வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சீரியல் பற்றிய அப்டேட் தான். சன் டிவியின் singappenne சீரியல்ல ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த தருணம் வந்துவிட்டது. காந்தி மற்றும் அன்பு ஒருவரையொருவர் புரிந்து கொண்டு அவர்களுடைய காதல் ஜெயிக்க வேண்டும் என அந்த சீரியல் பார்க்கும் ஒவ்வொருவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். நந்தா போல் அழகனாக நடித்துக் கொண்டிருந்த சமயத்தில் ஆனந்தி அன்புவை முற்றிலுமாக வெறுத்து ஒதுக்கியது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். இதனாலேயே சீரியல் ரசிகர்கள் கதையின் கதாநாயகியான ஆனந்தியை திட்டி தீர்த்து கொண்டிருந்தார்கள். அது மட்டுமில்லாமல் ஆனந்தியின் பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் மகேஷ் உள்ளே புகுந்ததும் இனி இந்த சீரியலை பார்க்க வேண்டாம் என விமர்சனங்கள் கூட எழுந்தது. கெட்டதிலும் ஒரு நல்லது நடக்கும் என்பது போல் மித்ரா மகேஷின் திட்டத்துக்கு ஆப்பு வைத்து விட்டார். இதனால் அன்பு தான் நினைத்த மாதிரியே குடும்பத்துடன் பீச், தீம்பாக், துணிக்கடை என ஜோலியாக சுற்றுவதை பார்க்க நேற்று எபிசோட் கண்ணுக்கு அழகாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஆனந்தியோடு சேர்த்து அவளுடைய குடும்பத்திற்கும் அன்பு துணி எடுத்து கொடுத்திருந்தார். அன்பு எடுத்து கொடுத்த துணியை போட்டுக்கொண்டு ஆனந்தி குடும்பத்துடன் தீம் பார்க் போவது போல நேற்று எபிசோட் இருந்தது. அன்புவிடம் கடுமையாக நடந்து கொண்டதுக்கு ஆனந்தி அவனிடம் மன்னிப்பு கேட்டாள். எதற்காக நான் இவ்வளவு வெறுத்து நீங்கள் என் மீது அன்பு செய்கிறீர்கள் என்று ஆனந்தி அன்புவை பார்த்து கேள்வி எழுப்பினாள். அதற்கு அன்பு நீங்க எனக்காக வந்தவங்க என்று காதலுடன் சொல்லிய பதில் மெய்சிலிர்க்க வைத்தது. இன்று வெளியாக இருக்கும் பிரமோவில் ஆனந்தி அன்பு மீது காதல் வயப்படுவது போல் காட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் இதில் புதிய திருப்பம் வேறு ஒன்றும் இருக்கிறது. ஆனந்தி மனதுக்குள் முகம் தெரியாத அழகனை உருகி உருகி காதலித்துக் கொண்டிருக்கிறார். எனவே அன்பு மீது காதல் வயப்பட்டாலும் அதை அவள் வெளியில் சொல்ல போவதில்லை. அன்பு தானாக முன்வந்து நான் அந்த அழகன் என்று சொன்னால் மட்டும்தான் இவர்கள் காதல் ஜெயிக்கும். இதற்கிடையில மகேஷ் மற்றும் நித்ரா என்னென்ன திட்டங்கள் போட்டு ஆனந்தியை அலறவிடப் போகிறார்கள் இனி வரும் எபிசோட்ல பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த எபிசோட் பாக்குறீங்க, சோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.